ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நைட்டு டின்னர் தான். நைட்டு டின்னருக்கும் தடால் புடலாம் இல்லை, நார்மலாக வெளியில் லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. என்னென்ன செய்ய போகிறோம்னா நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு மேகி, அப்புறம் முட்டை ஆம்லேட், இங்கே கம்மி முட்டை ஆம்லேட், அப்புறம் அப்பாவுக்கு கோதுமை தோசை. அப்பாவுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே, எல்லாமே எல்லாருக்கும் ஷேர் பண்ணிப்போம். நானும் அப்பா தான் சேர்ந்து செய்ய போகிறோம். அப்பா ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் பையனும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம்.
கல் நல்லா கிடைக்கும். இந்த பக்கம் இடுப்பு ஆன் பண்ணி வச்சிட்டோம். கடாய் சூடானதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த காயெல்லாம் நல்லா கொட்டிட்டு பார்க்கலாம். சாப்பிடுங்க.
என்ன பண்ணி தேங்காய் எண்ணெய் ஊற்றுறியா?
ஆமாம்பா.
எத்தனை ஸ்பூன் ஊற்றுற?
ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஊற்று.
பட்டை வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடல. லைட்டாக தண்ணி இருக்கும் போல சட்டியில். ஃப்ரெண்ட்ஸ், நறுக்கி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் இது லைட்டாக வதங்கட்டும். இந்த பக்கம் தோசை ஊற்றலாம். அப்பா உப்பு போட்டிங்களா?
மறந்துட்டோம்டா உப்பு போட.
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட மறந்துட்டாரு மாவுல.
சரி, சால்ட்டை போட்டுக்க.
My daddy.
உப்பு போட்டு நல்லா கலக்கிக்க.
உப்பு போட்டு நல்லா கலக்கியாச்சு. இந்தா வந்துடுங்க. தோசை ஊற்றியாச்சு. நம்ம இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் திருப்பி போடலாம். இந்த பக்கம் நல்லா நம்ம காய் வதங்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம் பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அப்படியே இருங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள். அந்த பக்கம் தோசை வெந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு ஆம்லேட் போட போகிறோம். என்னப்பா நீங்கள் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டீங்க?
ஆமாப்பா, திருப்பி போட்டுருவோம். தள்ளிக்க மேலே.
ஓகே, நல்லா வேகட்டும். இந்த பக்கம் நான் வந்து காய் வதங்கிட்டு இருக்கான். அவ்வளோதான், தோசையை ஊற்றி முடிச்சிருவோம். இந்த பக்கம் வந்து மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிட்டு பார்க்கலாம்.
என்ன பண்ணி பண்ணுற?
அதுவும் அப்பா மேகி எடுத்துட்டு இருக்கேன்.
Okay okay.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம மேகி 6 in 1 என்ன பண்ண போகிறோம், இதில் இருக்க மசாலாவை போட்டுட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் தோசையும் ஃபுல்லாக ஊற்றி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
என்ன பண்ணி தோசையெல்லாம் ஊற்றி முடிச்சாச்சா?
ஆமாம், முடிச்சாச்சு.
Okay okay.
Friends பாருங்கள், தோசை ஊற்றியாச்சு. லாஸ்ட்டு தோசையும் ஊற்றிட்டு இருக்கோம். அதை காமிச்சிடுங்க சட்டியை பாருங்க. இவன் இங்கே நல்லா காய் வதங்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு
ம், சரி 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 சரி.
எல்லாமே சூப்பராக வாசனையாக இருக்கு பாருங்க.
சரிடா, நான் ஆம்லேட்டை ஊற்றிடுறேன்.
சிம்மில் வச்சே ஊற்றுங்க, அப்போ தான் கருகாது. இது வேகட்டும் நல்லா. எண்ணெய் ஊற்றிக்கணும், வெந்தடி பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆம்லேட்டும் முடிச்சாச்சு. இது மேலேயே வச்சுருவோம். அழகா நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குடா, அருமையாக இருக்கு.
தண்ணி ஊற்றியாச்சு, மிளகாத்தூள் போட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மேகியில் இருக்க மசாலாவை பிரித்து கொட்டிட்டு தண்ணி கொதிக்கல பார்க்கலாம்.
என்ன பண்ணி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா?
ஆ, கொதிக்குதுப்பா.
ம்.
நல்லா வந்து மேகி மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு இது மேலே மேகியை சேர்த்துருவோம். இது ரெடியாக நடி பார்த்துருவோம்.
பழனி ரெடி ஆயிடுச்சாப்பா?
இந்த ரெடி ஆகிட்டு இருக்குப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வற்றணும்பா.
ஓகே.
வற்றி கொஞ்சம் வெந்தக்கப்புறம் சாப்பிடையில பார்ப்போம்.
அப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக நம்ம மேகி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இது மேலே வாழை எப்படி வைக்க போகிறோம். இப்படி தானேப்பா?
ஆமாண்டா.
இப்படி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஒரு தட்டுப்பாடு முடியும். ஒரு 5 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். இந்த பக்கம் தோசை ரெடி, ஆம்லேட்டும் ரெடி. அங்கே எல்லாத்தையும் நான் விளக்கிட்டேன். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் நீட் பண்ண. ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சாச்சு, நான் விளக்கிட்டேன் இருக்கிறத. அப்புறம் வந்து கல்லையும் கழுவிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னி. இது வந்து காலைல அம்மா அரைச்சது புதினா சட்னி. அப்புறம் சமைச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். சாப்பிடையில பார்ப்போம்.
என்ன பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, எல்லாம் ரெடி.
சாப்பிடலாமா?
பார்க்குறியா?
என்னென்ன செஞ்சுருக்கான் பழனி?
மேகி,
கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸ், குடமிளகாய் எல்லாம் போட்டு வெஜிடபிள்ஸ் போட்டால் மேகி செஞ்சுருக்கான்.
முட்டைக்கோஸ், ஆம்லேட், கோதுமை தோசை.
ஆம்லேட்டு, கோதுமை தோசை, புதினா சட்னி.
இது வந்து அம்மா அரைச்ச சட்னி,
சூப்பராக எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓகே.
மழைக்கு சூப்பரான சாப்பாடு.
லைட்டாக தான் மழை பெய்யுது.
இருந்தாலும் நீ செஞ்சு கொடுத்தாலே சூப்பராக தான் இருக்கும். அதுவும் பழனி ரொம்ப சூப்பராக செய்வான். எதுவுமே நான் சொல்லலை, அவனே குழந்தை எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டான்.
கேட்குறீங்க.
வைசாமி மேகி வந்து இந்த மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறது தான் எங்களுக்கு பிடிக்குங்க. சில பேர் சும்மா ப்ளைனாக செஞ்சு சாப்பிடுவாங்க. உங்களை யாருக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது பார்க்கவே.
இன்றைக்கி உட்கார வச்சு தம்பி செஞ்சு கொடுத்துட்டான்.
இது
நம்மளை உட்கார வச்சு நம்ம பிள்ளைங்க செஞ்சு கொடுக்கும்போது அதை சாப்பிடும்போது அது சுகமே தனி தான். சூப்பராக செஞ்சுருக்கான்.
அது எல்லாமே வச்சாச்சு.
போதும். சூப்பரான நைட் டின்னர் ரெடி ஆயிடுச்சு.
மேகி, தோசை, அப்புறம் வந்துட்டு ஆம்லேட், சட்னி.
ஓகே, சூப்பராக செஞ்சுருக்கான் தம்பி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கணும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போதே டெம்டிங் ஆகுது, நானும் சாப்பிட போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.